விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசன காண்டம். 27. அகலிகை சாப விமோசனம். இந்திரனுக்கு சாபமிட்ட பிறகு கௌதம முனிவர் தம் மனைவியான அகலிகையின் பக்கம் திரும்பினார். தலை குனிந்த வண்ணம் நிலம் நோக்கி நிற்கும் அவளை நோக்கி, பெண்ணே, உன்னை நாடி வந்த தேவேந்திரன் என் உருவமெடுத்து வந்திருந்தாலும் அவன் கூடி மகிழும் முறை முதலானவற்றால் உனக்கு பழக்கமான கணவனல்ல என்பதை உணர்ந்து கொண்ட பிறகும், அந்த மோக அனுபவத்தின் மதிமயக்கத்தினாலும் ஆசையாலும் நீ தொடர்ந்து அவனோடு மனமொத்து கூடி மகிழ்ந்து அவன் கைகளுக்குள் கல்லைப் போல கிடந்தாய். அதனால் நீ கருங்கல்லாக மாறக்கிடவாய் என்று சாபமிட்டார். அதை கேட்டதும் அகலிகை துடிதுடித்தாள். சங்குகள் அணிந்த கைகள் கலகலப்பு ஒடுங்கின. பூச்சரம் போன்ற புத்திளம் கண்களும் குழந்தை போன்ற மழலை பேச்சுக்களும் கொங்கு மொட்டுக்கள் போன்ற கொங்கைகளும் வாய்ந்த அகலிகை அப்படியே கல்லாகிப் போய் காலம் முழுவதும் கிடப்போமோ என்று கலங்கி பதறி தன் குற்றத்தை மன்னிக்கும்படி கெஞ்சி அழுதாள். அவளுடைய வேண்டுகோளுக்கிணங்கி முனிவரும் ஓரளவு மனமிரங்கினார். என்றாலும் சாபமிட்ட பின் அதை மாற்ற முடியாது என்பதால் அதற்கான சாப விமோசனத்தை விளக்கிக் கூறலானார். அகல்யா, இனி நடக்கப் போவதைக் கேள். உமையொரு பாகரான சிவபெருமானின் திருக்கயிலை மலையில் விளரி ராகம் பாடி அருளும் பெரும் இலங்கை வேந்தனான இராவணன் அகம்பாவம் கொண்ட தேவர்களுக்கு இன்னல்கள் விளைவிப்பான். அக்கொடுமைகளை தாங்க மாட்டாமல் இந்திரன் முதலான தேவாதி தேவர்களெல்லாம் ஒன்று திரண்டு பரந்தாமனிடம் சென்று தங்கள் குறைகளையெல்லாம் கூறி முறையிடுவார்கள். அப்போது மகாவிஷ்ணு அவர்களை பார்த்து, தேவாதி தேவர்களே, என்னுடைய உருவத்தில் 4 அம்சங்களாகி தசரத மகாராஜனிடம் புதல்வர்களாக பூலோகத்தில் நான் அவதரித்து இராவணனை ஒழிப்பேன். அச்சமயம் நீங்கள் குரங்குகளாகப் பிறந்து வனங்களிலும் மலைகளிலும் சஞ்சரிப்பீர்களாக என்று கூறியருள்வார். அதன்படியே தசரத மகாராஜன் புத்திர பாக்கியத்தை விரும்பி கலைக்கோட்டு மகாமுனிவரைக் கொண்டு புத்திர காமேட்டி யாகத்தை செய்வான். அந்த யாகத்திலிருந்து ஒரு தெய்வ புருஷன் தோன்றி அவிர்பாகத்தை கொடுப்பான். அதை 4 பாகங்களாக்கி தசரத சக்கரவர்த்தி தன் மனைவிகளுக்கு கொடுப்பான். அதை அவர்கள் பூசித்து கருத்தரிப்பார்கள். அவர்களில் கௌசல்யை ஸ்ரீராமனையும், கைகேயி லட்சுமணனையும், சுமத்திரை பரத சத்ருகனரையும் புத்திரர்களாக பெறுவார்கள். அப்புத்திரர்கள் சகல கலைகளிலும் தேர்ந்து வளர்ந்து வரும் சமயத்தில் விஸ்வாமித்திர முனிவர் தசரதனின் அரசவைக்கு வந்து, அரசனே, நான் ஒரு யாகம் செய்ய ஆரம்பித்திருக்கின்றேன். அதற்கு பல அசுரர்களாலும் ஏற்படக்கூடிய இன்னல்களை எதிர்த்து போராடி நீக்குவதற்கு உனது புத்திர செல்வமான ராமனை என்னுடன் அனுப்பி வைக்க வேண்டும் என்று தசரதரிடம் கூறுவார். அதை கேட்டதும் இடியோசை கேட்ட நாகம் போல் தசரத மன்னன் மிகவும் மனம் கலங்கி, முனிவர் பெருமானே, என் மகன் ராமன் இன்னும் பால் மணம் மாறாத பச்சிளம் பாலகனாகவே இருக்கிறான். அசுரர்களோ மாயையில் கை தேர்ந்தவர்கள். அவர்களை என் சின்னஞ்சிறு பாலகனால் ஜெயிக்க முடியுமோ? ஆகையால் அவனை அனுப்பும்படியாக கேட்பது தங்களுக்கே நியாயமாக தோன்றுகிறதா என்று பலவிதமாகவும் தசரதன் மன்றாடுவான். ஆனால் அதற்கெல்லாம் விஸ்வாமித்திரர் மசியாதவராய் ராமனை தம்முடன் அனுப்பியே தீர வேண்டும் என்று விடாப்பிடியாக கூறுவார். அதை கேட்டதும் தசரத மன்னன் உடலை விட்டு பிரியும் உயிர் போல பொறி கலங்கி வேறு வழியொன்றும் புலனாகாமல் சுய நினைவை இழந்து மூர்ச்சித்து விடுவான். உடனே ராமச்சந்திர மூர்த்தி தன் தந்தையை தேற்றி, என் அருமை தந்தையே, அசுரர்களால் எனக்கு தீமைகள் விளையும் என்று தானே நீங்கள் மனம் பொருமுகிறீர்கள். சகல உலகங்களிலும் ஆதித்யமில்லாமல் எங்கும் வியாபித்திருக்கும் பிரணவ பொருளாய் எண்ணி கருதியவர்களுக்கு கருணைக் கடலாக வரம் தந்தருளும் கணேசப் பெருமானுடைய அருளினாலும் இந்த முனிவரது தவ வலிமையாலும் அவ்வசுரர்களின் மாயங்கள் எல்லாவற்றையும் தூள் தூளாக்கி வெற்றி பெருமிதத்தோடு உங்களிடம் திரும்பி வருவேன். நீங்கள் எதற்கும் கவலைப்படவே வேண்டியதில்லை என்று ஆறுதல் வார்த்தைகளைச் சொல்லி வசிஷ்ட முனிவரின் போதனைப்படி விக்னேஸ்வரரை வழிபட்டு பூஜை செய்வான்.
விநாயகக் கடவுள் அவருக்கு தரிசனமளித்து, ராமா, நீ வேண்டிய வரம் யாது என்று கேட்பார். அதற்கு ஸ்ரீராமன், என்னை ஆட்கொண்டருளிய தெய்வமே, அசுரர்களால் ஏற்படக்கூடிய மாயைகளையெல்லாம் வென்று அவர்களையும் கொன்றொழித்து விஸ்வாமித்திர முனிவரின் யாகத்திற்கு ஓர் அசம்பாவிதமும் நேராதபடி எனக்கு வரமளிக்க வேண்டும் என்று கேட்பான். அதற்கு விநாயகர் அவ்வாறே ஆகுக என்று வரம் தந்தருளி, ராமனே, நீ என்னை பத்தி சிரத்தையோடு வணங்கி வழிபட்டு வந்ததால் உன்னை கண்ணால் பார்த்தவரெல்லாம் காரிய சித்திகளை அடையப் பெறுவார்கள். உன்னுடைய புண்ணிய உடலின் ஸ்பரிசமிட்ட மாத்திரத்தாலேயே அவர்கள் செய்திருக்கும் சகல தீவினைகளில் இருந்தும் விடுபட்டு நன்மையடைவார்கள் என்று கூறி மறைவார். அம்மாதிரியான வரத்தை அடைந்த ஸ்ரீராமன் விஸ்வாமித்திரரோடு செல்லும் வழியில் நீ பாறையாய் கிடக்கின்ற இடத்திற்கு வரும்போது அந்த கல் மீது அவனது திருவடி தாமரையின் ஸ்பரிசம் பட்ட மாத்திரத்தில் உன்னுடைய சாபம் நீங்கப் பெறும். அப்போது நீ உன்னுடைய கல்லுருவம் நீங்கி சுய உருவமடைந்து என்னோடு சேர்ந்து வாழ்வாய். இவ்வாறு கௌதம முனிவர் தம் மனைவியிடம் கூறவும் அகலிகை அதை கேட்டு பெருமகிழ்ச்சி அடைந்தவளாக அந்த வினாடியே கற்சிலையாக உருமாறினாள். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.